தௌஹீத் ஜமாத்தினுடைய கிளையாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ப்னைக்குள்ம் த்வ்ஹீத் ஜமாஅத், அதனுடைய ஒரு அங்கமான துபாய் அமைப்பு இந்த நேரத்திலே இந்த நோன்பு பெருநாளுடைய தினத்திலே பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது. இது ஒவ்வொரு வருடமும் அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையினால் நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய முக்கிய நோக்கம் என்னவென்று சொன்னால், சத்திய மார்க்கத்தை ஏற்றிருக்கக்கூடிய நாம் இந்த சத்திய மார்க்கத்தை நாம் ஏற்பதோடு மட்டுமல்லாமல் இதை நம்முடைய குடும்பத்தார்கள், சொந்த பந்தங்கள், நம்முடைய சமுதாயத்தவர்கள் யாவர்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். இந்த மார்க்க கடமையோடு சமுதாய சேவையும் செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே இந்த மார்க்க கடமையை செய்ய வேண்டிய ஒரு நல்ல நோக்கத்திலே எண்ணத்திலே இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. இங்கே பல கருத்துக்கள், பல ஆலோசனைகள் பெறப்பட இருக்கின்றது. பல நல்ல பயன்கள் இன்ஷா அல்லாஹ் ஏற்படவிருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு இந்த அமைப்பினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய சகோதரர் ஜலால் அகமது அவர்களை தலைமையேற்று தருமாறு இந்த அமைப்பின் சார்பாக நான் மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.